பூமி சிதா சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணி மாட்டுக்கு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து நிறுத்துங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து அந்த சாமியார் மாட்டுக்கும் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தமனாங்கிறவங்க வந்து அப்படியே பாட்டமாயிடுறாங்க. அச்சச்சோ ராணி இங்கே வந்துட்டாளா, சரி இவங்களை பூஜையை வந்து பண்ண வைப்போம், நம்ம யார் என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து சொல்லாத அளவுக்கு சமாளிப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க தமனா. யார் நீ? நீ தான் வந்து என்னை தடுக்கிறதுக்காக வந்திருக்கியா? நான் இந்த பூஜையை செய்வேன். இந்த பொண்ணு என்கிட்ட தான் முதல்ல வந்து உதவி கேட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது நான் இந்த பூஜையை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பேன். இவங்க எல்லாரும் வந்து தடுக்கிறாங்களாமே, அதுவும் நவபாசன சிலையை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்தாங்களாமே, கடவுளே ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்கிறத கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமியார்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ராணி. என்னம்மா நீ சொல்கிறது எதுக்குமா நான் கேட்க முடியும்? அந்த பொண்ணு பாவப்பட்டவ, அவள் பார்த்தாலே தெரியுது. அவளுக்காக வந்து நான் இந்த இதை வந்து பயன்படுத்த தான் போகிறேன். என் சக்தியை பயன்படுத்தி இவங்களை பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அதுலேருந்து எல்லாரும் அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமி நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிறது எதுக்கு நான் கேட்கணும்? நீங்கள் ஏகப்பட்ட மந்திரம் தந்திரம் எல்லாமே வந்து தெரிஞ்சவங்க. ஏன் காலடி மண்ணை வந்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி அங்கே ஆப்போசிட்டில் இருக்கால அவ காலடி மண்ணை வந்து எடுத்துக்கங்க. பூஜை பண்ணி பாருங்க, எந்த மண்ணு கருப்பாகுதோ அவ தான் கெட்டவ, அவ பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராணி உன் காலடி மண்ணை கொடுன்னோன்னே ராணி வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் வந்து தமனா வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. எதுக்கு நீ பயப்படுற குடு அப்படின்னு சொன்னோன்னா வந்து அப்படியே தமனாவும் வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. தமனா சைட்லேருந்து கொடுத்தது தான் வந்து இது மாதிரி கருப்பாகுது, பொய் சொல்லியிருக்கியா நீ அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் வந்து சொன்னோன்னே, ஆமாண்டா பொய் தாண்டா சொன்னேன் அப்படின்னு சொல்லி தமனா கெட்டப்பில் வந்து வராங்க வராங்க. உடனே வந்து இந்த விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க நம்ம ராணி. ஓ தமனா உருவத்தில் தான் நீ இருக்கியா, இத்தனை நாளாக தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அந்த இடத்துல தமனா வந்து அவங்க சக்தியை வந்து பயன்படுத்தி அப்படியே அந்த சாமியாரை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க போல இருக்கு. அந்த கீழே பூஜை பண்ணிட்டு இருந்தார்ல அவரை, அவர் மாட்டுக்கு அசந்து வந்து தூங்குறாங்க. இப்போ எப்படி இவங்க மூணு பேரையும் காப்பாற்ற போகிறேன்னு தெரியலையே, என்னை இப்படி கட்டி போட்டு வச்சுட்டாலேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சாமியார். உடனே வந்து நம்ம தமனா வந்து ராணியை அடிக்கலான்னு பார்க்குறாங்க. ராணிக்கிட்ட தான் வந்து அந்த நெல்லிக்கனி இருக்குல்ல, அதை வந்து அவங்க முன்னாடி வந்து காட்டணுன்னே அவங்க முன்னாடி வந்து ஏகப்பட்ட சக்தியெலாம் வருது. நம்ம ராணிக்கு அந்த நெல்லிக்கனி வழியாக வந்து சக்தி வந்து பந்து பந்தாக வந்து போகுது, வெள்ளை கலர்லேயும் மஞ்சள் கலர்லேயும். அதை வந்து அப்படியே வந்து தமனா மேலே பட்டோன்னே அவங்க வந்து மறைஞ்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அந்த நெல்லிக்கனியை வச்சு அந்த கீழே வந்து தூங்கிட்டு இருந்தார்ல, இந்த மாதிரி பூஜை பண்ணிகிட்டு இருந்தார்ல, அந்த சாமியாரையும் வந்து காப்பாற்றிடுறாங்க. இந்த கட்டை நான் இப்பயே வந்து அவுத்து விட்றேம்மா, தயவு செஞ்சு நீங்கள் அவுத்து விட வேணாம். இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் மூணு பேரும் சூழ்நிலையில் உதவி செஞ்சுருக்கீங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து அப்படியே நம்பூதிரி வந்து டான் டான்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறனால ஏகப்பட்ட விஷயம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாய்கிட்ட கேட்குறாங்க, நான் தானம்மா உன்னை முத முதல்ல பார்த்தேன், உனக்கு அந்த தண்ணியெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சனே அப்படின்னு சொல்லி தர்ஷினியை கூட காப்பாற்றினேங்கிற மாதிரி சொன்னேன். கரெக்டு, நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து நான் தானம்மா வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன் அந்த இச்சாதாகினியை அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் கரெக்டு தான் சொல்லி அந்த நெல்லிக்கனியை பயன்படுத்தி மூணு பேர் வந்து கயிறை வந்து டான் டான்னு மந்திர சக்தி மூலியமாக வந்து அவுத்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் திருப்பியும் தோற்று போயிட்டோமே, தோற்று போய் தோற்று போய் இங்கே வந்து நிற்கிறோமே அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி கேங்கை வந்து காட்டுறாங்க. அவங்களும் மனமும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா காலில் என்னென்னமோ மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ரெட் கலரில் என்னமோ இருக்குது. டேய் இது அது இல்லைடா, ஏதோ குங்கும தண்ணி மாதிரி இருக்குது, இது வேற ஏதோ ஒரு பிரச்சனை, ஒருவேளை ராணி வராங்கிறனால தான் இப்படியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரிலாம். சரி குளத்துல போய் காலை அலம்பிட்டு வந்துடலான்னு போகிறாங்க. மனோவும் அந்த இடத்துல சாவித்திரியும் அப்படியே கையங்காலும் மாறி மாறி வந்து அலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப பொம்மி மீன் வந்து வந்துடுது. இவரை வந்து அடிச்சுக்கிது நம்ம மனோவை. அம்மா பாருமா உண்மையிலேயே இப்போ ரெட் கலராக வருதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனோ கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பொம்மி. அம்மா யாரோ என்ன சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா இங்கே யாருமே இல்லை யாரோங்கிற. அம்மா கீழே பாருமா மீன் இருக்கு. நான் சொன்னதெல்லாம் நிஜம்தான், உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து சும்மா விட மாட்டேன், நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பொம்மி. நான் திருப்பியும் வருவேன், வந்தால் என்ன ஆகும் தெரியுமா அம்மா, இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாமா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க சாவித்திரிக்காங்களாம். அம்மா இங்கேருந்து போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே இவ வேற இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒரு பக்கம் வந்து நம்மளை தோல்வி மேலே தோல்வியாக வந்து சந்திக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தமனாலேருந்து எல்லாரையும் நம்பிக்கையே இல்லாமல் போச்சேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க சாவித்திரி. ராணி வந்து மாதம் வந்து வராங்க. ராணி வந்தோன்னே வந்து அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ராணி வந்துட்டாங்கங்கிற மாதிரி அந்த நவபாசன சிலையை வந்து எடுக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்களே ஒரு சித்தர், அவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே சந்தோஷம், சித்தார்த்தும் ராணியும் பட்ட பாடு எல்லாமே வந்து நல்லபடியாக போகுது. அவங்க ரெண்டு பேரையும் வந்து பூஜைக்கு அடுத்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணோம். அவங்க ரெண்டு பேர் கழுத்துலையும் வந்தோன்னே வந்து மாலை போடுங்கன்னொன்னே அந்த சித்தர்சாமி சொன்னப்பயே வந்து ரெண்டு பேர் கழுத்துலையும் வந்து மாலை போடுறாங்க. என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாவித்திரி வந்து இப்போ நம்ம ஏதாவது செஞ்சு தடுக்கணும்னு பார்த்தா இங்கே என்னடா ரெண்டு மந்திரவாதியும் காணுமே அப்படின்னு சொல்லி ஜார்ஜினியாவையும் காணோம், இந்த பக்கம் ருத்ராவையும் காணோம், என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் ஒரு நாலு பூஜையை வந்து வெற்றிகரமாக நம்ம ராணி செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா பொம்மி வர போகிறாங்க.